ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெண் ஆணின் மீது காம வயப்படுவதை எவ்வாறு ஒரு ஆண் அறிந்து கொள்ள முடியும்? இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டவை. இது பெண்ணின் உடல் மொழியாகும். இதில் அனைத்து பெண்களும் அடங்குவார்கள் என்று பாடி லாங்குவேஜ் சைக்காலஜிஸ்ட் கூறுகின்றனர். முதலில் ஒரு ஆணைப் போல் ஒரு பெண் தன் காம உணர்வுகளை வெளிப்படையாக கூறுவது இல்லை. அவளின் ஆழ் மனதில் அடக்கிக் கொள்கிறாள். ஆனால் அந்த பெண் காம உணர்வுகளை மறைத்து வைத்தாலும் அவள் உடலின் அங்கங்கள் வெளிப்படுத்திவிடும். ஒரு ஆண் எவ்வாறு காம வயப்படும் போது அல்லது கவர்ச்சியான காட்சிகளை காணும் போதோ எவ்வாறு தன் இன்ப உறுப்பு பெரிதாக மாறுகிறது, அதை ஒரு ஆண் நினைத்தாலும் தடுக்க முடியாது. அதுபோல பெண்ணும் ஒரு ஆணின் மீது காம வயப்படும் போது சில மாறுபாடுகள் பெண்ணின் உடலில் ஏற்படுகிறது. ஆனால் ஒரு ஆண் காம வயப்பட காரணங்கள் தேவையில்லை. அந்த பெண் அவனுக்கு அழகாக தெரிந்தால் போதுமானது. பெண்ணின் காம வயப்படுதல் உடனே நிகழ்வது இல்லை. ஒரு மலர் எவ்வாறு மலர்கிறதோ அதுபோல பெண் பெண்ணும் ஒரு ஆணின் மீது காமமும் மிகவும் நிதானமாக நடைபெறும். இது இயற்கை பெண்மையின் இயல்பு. பெண் நினைத்தாலும் இந்த நிகழ்வை மாற்ற இயலாது. பெண் ஒரு ஆணின் மீது காமம் கொள்ள அவளின் ஆழ் மனதில் அவன் இடம் பெற வேண்டும். ஒரு பெண் காம வயப்படும் போது முதலில் அவளின் இதழ்கள் வெளிப்படுத்தும். பெண் தன் மனம் கவர்ந்த ஆணை பார்க்கும்போது அவளின் மூளையில் லவ் ஹார்மோன் சுரக்கும் போது அவளின் இதழ்களில் இரத்த ஓட்டம் அதிகமாக பாயும். அப்போது அவளின் இதழ்கள் வீக்கமடையும். அப்போது அவள் அவளின் உதடுகளை பற்களால் கடிப்பாள் அல்லது உதடுகளை மடித்துக் கொள்ளுதல், உதடுகளை தன் நாக்கால் ஈரப்படுத்துதல் போன்ற நிகழ்வுகள் தன்னை அறியாமல் நிகழும். ஆனால் இது கண்டிப்பாக நிகழும் என்று பாடி லாங்குவேஜ் சைக்காலஜிஸ்ட் கூறுகின்றனர். அவளுக்கு அவள் இதழ்களின் மூலம் கவனம் போகும். ஆனால் இவை அனைத்தும் தான் காம வயப்படுவதால் பண்ணுகிறேன் என்று அந்த பெண்ணிற்கே தெரியாது. இவை அனைத்தும் சப்கான்சியஸ் லெவலில் நடக்கும். இந்த நிகழ்வை பெண்ணால் தடுத்து நிறுத்த முடியாது. அவ்வாறு நிறுத்தினால் அவள் காம வயப்படவில்லை என்று அர்த்தம். அதனால் தன் காதலனை சந்திக்கும் போது அருகில் இருக்கும் குழந்தைகளை முத்தம் கொடுத்து கொஞ்சுவாள். இவை அவள் உதடு செய்யும் வேலைகள். இரண்டாவது பாடி லாங்குவேஜ் இரண்டாவது பாடி லாங்குவேஜ் நிபுணர்கள் பெண்ணின் எடையை குறிப்பிடுகிறார்கள். பெண்ணின் எடை பல்லாயிரம் வருடமாக பெண்ணின் எடையை வர்ணிக்காத கவிஞர்கள் இல்லை. பெண்ணின் எடை இனப்பெருக்கத்தின் ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிறது. பெண் காம வயப்படும் போது பெண் எடை தன் இயல்பாக ஸ்விங்கிங் ஆகும் என்று பாடி லாங்குவேஜ் நிபுணர்கள் கூறுகின்றனர். பெண் சாதாரணமாக நடப்பதற்கும் ஒரு ஆணிடம் காம வயப்படும் போது நடப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. அப்போது அவளின் இடை ஒரு நடனம் போல் வளைந்து நெளிந்து செல்லும் என்றும் இது பெண்மையின் இயல்பு என்றும் கூறுகின்றனர். மூன்றாவதாக பெண்ணின் கண்கள் காதலுக்கும் காமத்திற்கும் மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. பெண்ணின் காம வயப்பட்டு இருக்கும்போது அல்லது காதல் எண்ணத்தில் இருக்கும்போது அவளின் கண்கள் விரிந்த நிலையில் மிகவும் அந்த ஆணை கவர்ந்து இழுக்கும் தன்மையில் மிகுந்த கவர்ச்சியாக இருக்கும். இதையும் அந்த பெண்ணால் தடுத்து நிறுத்த முடியாது. இத்தகைய மாற்றங்களை உங்கள் காதலியிடம் அல்லது மனைவியிடம் தெரிந்தால் நீங்கள் அடுத்த கட்ட ரொமான்ஸுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அர்த்தம்.